யாருக்கு யார் கடன்பட்டவர்? சந்திரா சென் கிராமத்தின் வட்டிக்கு பணம் கொடுப்பவர். அவர் சிரித்துக்கொண்டே பணம் கடன் கொடுத்தார். கூட்டு வட்டி போன்ற விஷயங்களைப் பற்றி சிறிதும் அறியாத ஏழை கடனாளிகள் தாங்கள் செலுத்த வேண்டிய வட்டி அவர்கள் கடனாக பெற்ற பணத்தை விட அதிகமாகிவிட்டது என்ற வருத்தமான உண்மையை மெதுவாக உணர்ந்தனர். அதே கிராமத்தில் பீமு என்ற வலிமையான பிடிவாதமான விவசாயி இருந்தான். சந்திரா சென்னின் பேராசையைப் பற்றிய பல கதைகளைக் கேட்டு சலித்துப் போய் அந்த பணக்காரனுக்கு ஒரு பாடம் புகட்ட தீர்மானித்தான். கிராம வீதி மக்கள் கூட்டத்தால் நிரம்பியிருக்கும் ஒரு திருவிழா நாளுக்காக காத்திருந்து பீமு சந்திரா சென்னின் கடைக்குச் சென்று 100 ரூபாய் கடன் தருமாறு அமைதியாக கேட்டான். பீமுவின் நற்பெயரை கேள்விப்பட்ட சந்திரா சென் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒருவருடன் எந்தவித கொடுக்கல் வாங்கலையும் விரும்பாமல் வருத்தத்துடன் தலையை அசைத்தார். எனக்கு வருத்தமாக இருக்கிறது என் நண்பரே, அவர் ஒரு பெருமூச்சுடன் கூறினார். என் பணம் அனைத்தும் கடன்களில் உள்ளது. அதனால் நான் உங்களுக்கு கடன் கொடுப்பதற்கு சில மாதங்கள் காத்திருக்க வேண்டும். பரவாயில்லை என்று பீமு பதிலளித்தான். பின்னர் தலையை சொரிந்து கொண்டே கேட்டான். சொல்லுங்கள், 10க்கும் 5க்கும் எத்தனை மடங்கு? 50 நிச்சயமாக என்று சந்திரா சென் சீற்றத்துடன் சொன்னார். அது 60 என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்று பீமு தன் குரலை உயர்த்திச் சொன்னான். சந்திரா சென் வெறுப்புடன் கத்தினார். முட்டாளே, அது 50 தான் என்று நான் சொல்கிறேன். நான் அது 60 என்று சொல்கிறேன் என்று பீமு கத்தினான். சண்டையைக் கேட்ட வழிப்போக்கர்கள் சண்டைக்கு சாட்சி சொல்ல எப்போதும் மகிழ்ச்சியடைபவர்கள் நின்றுவிட்டனர். விரைவில் சந்திரா சென்னின் கடைக்கு சுற்றி ஒரு நல்ல கூட்டம் கூடியது. கூட்டத்தை நோக்கி திரும்பி பீமு விரக்தியுடன் அழுதான். என்ன அநியாயம்! இந்த பேராசை பிடித்த வட்டிக்கு பணம் கொடுப்பவர் எனக்கு 60 ரூபாய் கடன்பட்டிருக்கிறார். இப்போது அவர் எனக்கு 50 ரூபாய் மட்டுமே தர வேண்டும் என்று சத்தியம் செய்கிறார். ஓ மோசக்காரனே என்று சந்திரா சென் பீமுவை பார்த்து தன் முஷ்டியை ஆட்டிக்கொண்டு கத்தினார். நான் உனக்கு எந்த பணமும் கடன்பட்டிருக்கவில்லை. அது உண்மையல்ல என்று கூட்டத்திலிருந்து ஒரு குரல் கத்தியது. இது 60 இல்லை, 50 தான் என்று நீ இந்த மனிதனிடம் சொன்னதை நாங்கள் அனைவரும் கேட்டோம். சந்திரா சென் விரக்தியில் தன் கைகளை உயர்த்தினார். ஆனால் அவர் ஒரு வார்த்தை கூட உச்சரிப்பதற்கு முன் பீமு ஆணவத்துடன் சொன்னான். நான் ஒரு ஏழை மனிதன், அதனால் நீங்கள் எனக்கு கடன்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லும் 50 ரூபாயை கொடுங்கள். அது சரி, பணத்தை கொடு என்று கூட்டத்திலிருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட குரல்கள் கத்தின. அந்த கூட்டம் இப்போது அச்சுறுத்தும் விதமாக தோன்ற ஆரம்பித்தது. கூட்டத்தின் மிரட்டும் மனப்பான்மையால் பயந்து போன சந்திராசென் வருத்தத்துடன் 50 ரூபாய்களை எண்ணிக் கொடுத்தார். அதை பீமு விரைவாக எடுத்துக்கொண்டான். பீமு தனக்குள்ளேயே சிரித்துக்கொண்டே சென்றான். சந்திரா சென் உட்கார்ந்து தன் இழப்பை பற்றி யோசித்தார். ஒருவேளை அவர் நினைத்தார், நான் கடனாளிகளிடம் இவ்வளவு கடுமையாக நடந்து கொள்ளாமல் இருந்திருந்தால் பீமு போன்றவர்கள் என்னை திரும்ப ஏமாற்ற முயற்சித்திருக்க மாட்டார்கள். எனவே எதிர்காலத்தில் நான் மிகவும் நியாயமான வட்டி விகிதங்களில் பணம் கடன் கொடுப்பது நல்லது. பேராசை தந்திரத்தை அழைக்கிறது, ஆனால் நேர்மை மரியாதையை பெறுகிறது.